பாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
காரணம், மனிதன் செய்கிற பாவம் அவனுடைய சந்தோஷத்தை குலைத்து விடுகிறது.
காரணம், மனிதன் செய்கிற பாவம் அவனுடைய சந்தோஷத்தை குலைத்து விடுகிறது.
இயேசு சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மனிதர்களே,
இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற மனிதர்களே,
நீங்கள் எல்லோரும் என் அண்டையில் வாருங்கள் என்றார்.
நீங்கள் எல்லோரும் என்னண்டையில் வாருங்கள் என்றார்.
நீங்கள் பாரத்தை சுமக்க தேவையில்லை என்று இயேசு சொல்லுகிறார்.
நீங்கள் பாரத்தை சுமக்க தேவையில்லை என்று இயேசு சொல்லுகிறார்.
இயேசு சொன்னார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு,
இயேசு சொன்னார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு,
நீ கலங்கி தவிக்காதே என்று இயேசு சொன்னார்.
நீ கலங்கி தவிக்காதே என்று இயேசு சொன்னார்.
நீ சுமக்கிற பாரத்தை இயேசு மீது வைத்துவிட வேண்டும் என்பதற்காக
நீ சுமக்கிற பாரத்தை இயேசு மீது வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த இயேசு கிறிஸ்து
இந்த இயேசு கிறிஸ்து சிலுவையில உனக்காக எனக்காக மரித்தார்.
சிலுவையில் உனக்காகவும் எனக்காகவும் மரித்தார்.
இயேசு மரித்ததான நோக்கம், அவர் உன்னை அதிகமாய் நேசிக்கிறார்.
இயேசு மரித்ததின் நோக்கம், அவர் உன்னை அதிகமாக நேசிக்கிறார்.
இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார்.
இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
உங்க கண்ணீர் இயேசு துடைப்பார்.
உங்கள் கண்ணீர்களை இயேசு துடைப்பார்.
உங்கள் துக்கத்தை இயேசு மாற்றுவார்.
உங்கள் துக்கங்களை இயேசு மாற்றுவார்.
நீங்கள் படுகிற பாடுகளை இயேசு மாற்றுவார்.
நீங்கள் படுகிற பாடுகளை இயேசு மாற்றுவார்.
நீங்கள் எதிர்பார்க்கிற சமாதானம் உங்க வாழ்க்கைக்கு நிச்சயமாய் கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பார்க்கிற சமாதானம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் கிடைக்கும்.
நீங்கள் எதிர்பார்க்கிற ஆனந்தம் நிச்சயமாய் இயேசு தருவார்.
நீங்கள் எதிர்பார்க்கிற ஆனந்தம் இயேசு நிச்சயமாக தருவார்.
உங்கள் பாரத்திலிருந்து இயேசு விடுதலை தருவார்.
உங்கள் பாரங்களிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
இந்த இயேசு உங்களை அதிகமாய் நேசிக்கிறார்.
இந்த இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
இந்த இயேசுவை நம்புங்கள்.
இந்த இயேசுவை நம்புங்கள்.
இந்த இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
நிச்சயம் இயேசு கிறிஸ்து உங்களை கைவிட மாட்டார்.
நிச்சயம் இயேசு உங்களை கைவிட மாட்டார்.
நீங்கள் யாரா இருந்தாலும் பரவாயில்லை, இயேசு உனக்காக மரித்திருக்கிறார்.
நீங்கள் யாரா இருந்தாலும் பரவாயில்லை, இயேசு உனக்காகவே மரித்திருக்கிறார்.
இயேசு உனக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார்.
இயேசு உனக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார்.
அந்த இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
இயேசு உங்களை அதிகமாக நேசிக்கிறார்.
இயேசு அழைக்கிறார்.
இயேசு உங்களை அழைக்கிறார்.
இயேசு உங்களை அழைக்கிறார்.
இயேசு உங்களை அழைக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.